நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்த சோலூர் கிராமத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அப்பகுதியில் மதுபான கடை இருந்ததாகவும், இதனால் அப்பகுதியில் அசம்பாவிதங்கள் நடந்து வந்ததாகவும், சிலர் மதுபானத்திற்கு அடிமையாகி தங்களது வாழ்க்கையை இழந்ததாக கூறி சோலூர் கிராம மக்கள் அப்பகுதியில் செயல்பட்டு வந்த மதுபான கடையை அகற்ற மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து அப்பகுதியில் இருந்த மதுபான கடையை அகற்றியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக அப்பகுதியில் மீண்டும் மதுபான கடை திறக்கப்பட உள்ளதாகவும், அப்பகுதியில் மதுபான கடை அமைக்கக்கூடாது என வலியுறுத்தி சோலூர் கிராம தலைவர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் இன்று நடந்த மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் கோரிக்கை மனு அளித்தனர்.
சோலூரில் ஏற்கனவே மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மதுபான கடை இங்கே இருந்துச்சு. அதனால் அதை சுற்றி வட்ட எல்லாம் பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி, வங்கிகள் மற்றும் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப இடைஞ்சல், ரொம்ப எங்களுக்கு தொந்தரவாக இருந்துச்சு. இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மற்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லி அந்த கடையை உடனடியாக நீங்கள் வந்து அது மூட வேணும்னு சொல்லி சொல்லி அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி தான் கடையை வந்து மூடணும். இப்போ திரும்பி வந்து அதே சோலூர் அந்த கிராமத்திலேயே அதை பள்ளிக்கூட பக்கத்துலேயே வந்து இந்த மதுபான கடை வைக்கிறதுக்கு திறப்பதற்காக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பத்திரிகை மூலியமோ வேறு ஊடகம் மூலியமோ கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் தயவு செய்து எங்களுடைய கிராமத்தை உள்ள மகளிர் மற்றும் பள்ளிக்கூட குழந்தைகள், பெரியவங்களை காப்பாற்ற தொடர்ந்து அந்த மதுக்குமார் கடை திரும்பி எங்கள் ஊரில் வந்து திறக்க வேண்டாம் என்பது எங்களுடைய கோரிக்கை.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.